நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, இந்த ராவண நீ கத்தி பேசணும் ஓத்தாடா, உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா.
இன்று இணையதளம் முழுவதும் வந்து ஒரு காணொலி வந்து பரவிட்டு இருந்துச்சு. என்ன காணொலி அப்படின்னா, திமுகவை சேர்ந்த ஒரு பேச்சாளர், அதாவது அந்த பேசக்கூடிய அந்த பேச்சாளர் என்பவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து சித்தப்பா பையன் மாதிரியே இருக்காப்புல. அவர் வந்து என்ன பேசுறார் அப்படின்னா, சீமான் அவர்கள் குறித்தும் நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்து ரொம்ப தகாத வார்த்தையை வந்து குறிப்பிட்டு பேசுறாரு. பொதுவாக வந்து விமர்சனம் வந்து அண்ணன் சீமான் அவர் மீதாக இருக்கட்டும், புதிதாக வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்களாக இருக்கட்டும், அவங்களை வந்து விமர்சிக்கும் போது என்ன மாதிரிலாம் விமர்சனத்தை இவங்க முன்வைக்கிறாங்க, திமுக தரப்பில் முன்வைக்கிறாங்கன்னா தரம் தாழ்ந்த வார்த்தையை தான் போட்டு பேசுகிறாங்க. நமக்கு விஜயோட முரண்பாடு இருக்குங்கிறது வேற, கருத்தில் ரீதியான முரண்பாடு. தனிப்பட்ட விஜய் அவர்கள் வந்து நம்ம என்றைக்குமே தவறாக பேசுறது கிடையாது, மரியாதை குறைவாக பேசுறது கிடையாது. ஆனால் இவங்க பேசுறது வேற. அப்போ ட்விட்டரில் ரைட்டப்புகளாக எழுதிட்டு இருந்த அந்த எழுத்துக்கள்லாம் வார்த்தையாக வந்து கொட்டிருக்கு. திமுகவுடைய பேச்சாளர் எந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அந்த பொது சமூகம் கண்டுக்கிறதா இல்லைன்னு தெரியல. காவல்துறை முக்கியமான ஸ்ட்ரீட் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய சில காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்க கண்ணில் இதெல்லாம் படுமா என்னன்னு தெரியல. அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தையை போட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க, எப்படி பேசியிருக்காங்க? ஆனால் சீமான் அவர்களுக்கு வந்து கொலை மட்டும்லாம் விட்டுருக்காங்க. கத்தி பேசக்கூடாது. புஷ்பா படத்தில் ஒரு பஞ்சு வரும், ஒரு பாட்டு மாதிரி ஒரு டைலாக்லாம் வரும் புஷ்பா 2 படத்தில். அது மாதிரி கத்தி கத்தி பேசாத நான் கத்தியோடு தான் வந்து பேசுவேன், கத்தி கத்தி பேசாத நான் கத்தியோடு வந்து தான் பேசுவேன் அப்படின்னு அந்த பாட்டு மாதிரி இவருக்கும் இந்த நபர் பேசின அந்த பேச்சை சிங்க் பண்ணலாம். யாரா? சீமானா. சீமானை வந்து கத்தி பேசக்கூடாதான், கத்தி பேசுனா கத்தியோடு தான் வந்து பேசுவேங்கிற மாதிரி புஷ்பா 2வாகவே மாறி புஷ்பா புஷ்பராஜ் ஓபிடா அப்படின்னு ஒரு நபர் பேசியிருக்காரு, திமுக வச்சிருந்த ஒரு பேச்சாளர். இது மாதிரி என்னென்ன பேச்சுக்கெல்லாம் பேசியிருக்காரு, அவர் பேச்சை நம்ம எப்படி பார்க்கலாம், காவல்துறை அரசாங்கம் என்ன செய்கிறது, சட்ட ஒழுங்கு இவரால் கெட்டு போயிருச்சு அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டியது, எல்லாத்தை பற்றியும் பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பத்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கத்தி பேசணும் ஓத்தாடா, உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா.
திமுகவை சேர்ந்த ராவணன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளருங்க. அவர் என்னத்தை சாப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, இல்லை சாப்பிடாம வந்தாருன்னு தெரியல. ஏன்னா சாப்பிடாம இருந்தால் அதிகமாக கோவம் வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சாப்பிடாம வந்திருக்க மாட்டாரு, நல்லா சாப்பிட்டுட்டு வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பேசும் பேச்சு அப்படி தான் இருக்குது. மேடை பேச்சு பேசும்போது எப்படி பேசணுன்னு இருக்குல்ல, வார்த்தைகள் எவ்வளோ கவனமாக பேசணும் இருக்குல்ல. நாங்கள் 70 வருஷ கட்சி, நாங்கள் தான் தமிழ்நாட்டில், நாங்கள் தான் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் தான் சொல்லக்கூடியவங்க எப்படி பண்பாக நடந்துக்கிட்டு இருக்குல்ல. இப்போ நாம் தமிழ் கட்சியில் ஒரு பொறுப்பாளர் இருக்கேன் அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியுடைய மேடையில் ஏறி பேசுகிறேன் அப்படின்னா, நான் தவறான வார்த்தையில் குறிப்பிட்டு எதுவும் வார்த்தையில் பதிவிட்டேன் அப்படின்னா உடனடியாக கூட இருக்கக்கூடிய அந்த மேடையில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க என்ன செய்வாங்க, ஏய் ஏறி வெளியே இருக்கப்பா அப்படின்னு கட்சிக்காரங்களே என்னை கண்டிப்பாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி மேடை. அதாவது நாகரிகமான மேடை, பண்பான மேடை, அரசியல் நாகரிகம் தெரிந்த மேடை. ஓகேவா? அப்போ இதே போல் திமுக அப்படி நடக்குமா கேட்டிங்கன்னா அப்படி நடக்காது. ஏன்னா ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு அப்படின்னு பெண்களே அரை ஒரு ஆடையோட ஆட வச்சு அவங்கள ரசிக்கக்கூடிய கூட்டம் இந்த திமுக கூட்டம் தான். அப்போ அது மாதிரி நடக்கும்ல. அப்போ அந்த மாதிரி மேடையில் ஒரு திமுக பேச்சாளர் பேசுறாருன்னா எப்படி இருக்கும்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்துருப்பீங்க. இவர் எப்படி பேசுறாரு அப்படின்னா, அந்த வார்த்தை எப்படி குறிப்பிட்டுறது, அந்த வார்த்தையை குறிப்பிட்டு பேசினா ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த சேனல் வந்து லீட் தமிழ்ஸ்னு ஒரு சேனலு, அந்த சேனலே சொல்கிறேன், அதில் பேசியிருக்காரு. அவ்வளோ கொச்சை அந்த வீடு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ப்ரைவேட்டில் போட்டாலும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேசின பேச்சாளர் ஃபோனை போட்டு அந்த சேனலுக்கு, பாஸ் பாஸ் இனிமேல் வழக்குகளுக்கு போட்டு விட்டு போகிறேன் பாஸ், தயவு செஞ்சு அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போட்டுருங்க, நான் ஏதோ உள்ளே போச்சுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உறவுகள் பலரும் எடுத்து சமூக வலைதளங்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு அந்த நபர், அந்த ராவணன் என்கிற நபர். ஆனால் சீமான் அவர்கள் குறித்து ரொம்ப கொச்சையா, ஆனால் சீமான் அவர்களே ஒரு வார்த்தை குறிப்பிடுறேன் நான், இவனை என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஆனால் சீமானுடைய பிறப்பை தவற பேசாருங்க. வேசி மகன்கிற வார்த்தையை நான் சீமான் மீது குறிப்பிடுகிறார். திருநெல்வேலிக்கு வந்து பாரு, உனக்கு நடமாட முடியாது, நீ உன்னை அவ்வளோதான் அப்படிங்கிறான். இந்த வார்த்தையை குறிப்பிட்டு பேசுறது நான் தப்புன்னு நினைக்கிறேன் நான். அப்படி பேசியிருக்கேன் அவன். பேச தாண்டா நீங்கள் முடியும், வேற என்ன பண்ண முடியும்? ஒரு தமிழ் மகன் நீங்கள் அடிக்கக்கூடிய கொள்ளை அனைத்தையும், இங்கே நடக்கக்கூடிய அட்டூழியத்தை அனைத்தையுமே வந்து சுட்டிக்காட்டி பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா அவரை வந்து எப்படி வந்து புண்படுத்த முடியுமோ அவ்வளோ புண்படுத்துறாங்க. பேசுவான், என்ன செய்வான்? நான் சாதாரண துணை நினைக்கிறாத, எங்களை பற்றி பேசியிருக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன் திமுக பற்றி எவனும் பேசக்கூடாதா? அவ்வளோ புனித கட்சியா நீங்கள்? ஏண்டா ஒரு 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 பேரணி ஒரு பேரணி நடக்குது, அம்மையார் கனிமொழி கலந்துக்கக்கூடிய ஒரு பேரணி, கரூர் நினைக்கிறேன், இங்கே நினச்சி நினைக்கிறேன். அதில் மகளிரணி பெண் பொறுப்பாளருடைய இடுப்பு பிடிச்சி ஒருத்தங்கிட்டான். தெரியுமா தெரியாதா? இவ்வளவு கேவலமான கூட்டம்னா நீங்கள், நாகரிகம் தெரியாதவங்க நீங்கள். உங்களுடைய கட்சி மாநாடு நினச்சுன்னா ஒருத்தன் சீட்டாடிட்டு இருப்பான், ஒருத்தன் சரக்கு சாத்திட்டு இருப்பான், ஒருத்தன் குப்படிச்சு படுத்துட்டு இருப்பான். இதை தானே கேவலம், இதை தானே பண்ணுறீங்க. மது மாது சூது அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரே மாநாடு திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய மாநாடு. இதனால அவங்களுடைய லட்சணம். இவன் பேசுறாங்க, அது விஜய் அவர்களாம் ரொம்ப கொச்சையா வார்த்தை நான் குறிப்பிட முடியல, அந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் இவர்கள் மீது புகார் கொடுங்க, இந்த நபர் ராவணன் மீது புகார் கொடுங்க. அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து பெண்கள் குறித்து தவறாக பேசினா பொங்கிடுவாங்க, உடனே எப்படி பேசலாம் அப்படின்னு வந்துருவாங்க. அம்மையார் கனிமொழி அவர்களே, இந்த நபர் ராவணன் என்கிற இந்த நபர் திருநெல்வேலியெல்லாம் பேசியிருக்காரு. திருநெல்வேலியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தான் பேசியிருக்காரு. அவர் திருநெல்வேலி வந்து பாரு, உன்னை என்ன பண்ணுவோம் பாரு, அது ஒன்றும் பிடுங்க முடியாது, அது வேற கதை. ஏதோ வந்து அறுத்து தெளிகிற மாதிரி. ஏட்டா போன வாரம் கூட திருநெல்வேலி தான் வந்தார் கலந்தாய் கொடுத்துக்கு, அங்கெல்லாம் அங்கேயும் புடுங்க போயிட்டுதியா? நான் கேட்குறேன், ராவணா நல்ல பேர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாலும் என்ன பேசிக்கிறான் பாருங்க. ராவணா அப்போ எங்கே பிடுங்க போயிருந்த? திருநெல்வேலி இருந்து பாரு, எப்படி இருந்தா வடிவேல் படத்தில் நகரம்னு நினைக்கிறேன் அந்த படம் பேரு நகரமா, ஏரியா கோடை ஏரியா கோடை ஏரியா கோடை அவனை என்ன செய்யறான் பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி பில்டப் கொடுக்குறதான். எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, திருச்செந்தூருக்கு சீமான் வந்தால் வெட்டுவேன், கன்னியாகுமரிக்கு சீமான் வந்தால் வந்து பாட கட்டுவோம் அப்படின்னு எத்தனையோ பேர் பேசி பார்த்துட்டாங்க. ஒன்றும் கதைக்காகல. இப்போ இவன் பேச ஆரம்பிச்சிருக்கான். இது பெருசு பெரிய பொருட்டு கிடையாது. திமுகவை மீண்டும் கூப்பில் இல்லை, புதைச்சு போடக்கூடிய வேலையை இனிமேல் இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது, மக்கள் வந்து இதை புறக்கணித்து தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை naam tamilar katchi உருவாக்கும். இப்போ விஜய் அவர்கள் வந்து, இப்போ விஜய் அவர்கள்ட்ட நம்ம தனிப்பட்ட விதத்தில் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. ஆனால் அவருடைய அரசியலை நம்ம முரண்படுறோங்க, அவ்வளோதானே. அதை எப்படி விமர்சனத்தை முன்வைக்கணும்னு இருக்குல்ல. இவன் பேசுகிறான் அவ்வளோ கொச்சையாங்க, பிட் பாக்கெட் நாயே அப்படி இப்படின்னு நிறையா சில வார்த்தைகள் வந்து சொல்ல முடியாது வைங்களேன். அண்ணன் சீமான் அவர்களும் அதே போல தான், விஜய் அவர்களும் அதே போல தான். திமுக எதிர்த்துட்டாலே எவ்வளவு கொச்சையா பேசுறாங்க பாருங்க பொது மேடையில். அது ரசிக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்களேன். கோத்தாங்க உம்மா அவனே இவனே அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளவு தரம் தாழ்ந்து, அவ்வளவு தரம் தாழ்ந்து. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாளைக்கு இந்த நம்பரை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காரங்களோ இல்லை நாம் தமிழ் கட்சிக்காரங்களோ யாரோ போய் வீட்டில் ஓங்கி ஒரு அப்பப்பி அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அளவில் பரவச்சுன்னா திமுக காரங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் இல்லை திமுக காரங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்காரங்களுக்கும் பொதுவாக களத்தில் ஒரு பிரச்சனை வராதா? ஒரு இது மாதிரி இதை தொட்டு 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 போய் பெரிய சர்ச்சை உருவாகி ஒரு சிக்கல் வராதா? இதன் மூலமாக சட்ட ஒழுங்கு வந்து சிக்கலுக்கு உள்ளாகாதா? இதுக்கு யார் வழிவகுக்கிறா? திமுக காரன் தானே. இப்போ என்னன்னா, கண்ணியமான காவல்துறைகள் உண்மையிலே நீங்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்திருந்தீங்க அப்படின்னா காவல்துறை திமுக மட்டும் நாங்கள் வந்து சார்புகள் எடுக்க மாட்டோம், மக்களுக்காக நிற்போம், தவறு எங்கே நடந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ இருக்குது, இந்த வீடியோ வைத்துக் கொண்டு இவர் மீது நடவடிக்கை எடுங்க. இவருக்கு வந்து இவர் பாத்ரூமில் வலிக்கு விழுவாரான்னு பார்ப்போம். அவ்வளோ பேசாருங்க. ஆனால் சீமான் அவர்கள் பேசுனதுல உங்களுக்கு முரண்பாடு இருக்கா? தவறாதும் பேசிட்டாரா? தாராளமாக வழக்கு போடு. அதுக்காண்டி அவரை குத்துவோம், கத்தி பேசாத சீமான், கத்தி பேசினா பெரிய ஆளா நீ கத்தி பேசினா நான் கத்தியால தான் பேசுவேன் அப்படிங்கிறானே. இது கொலை முயற்சி, அப்பட்டமான வெளிப்படையாக கொலை முயற்சி. எப்படி எங்க வாக்குமூலம் நான் இவனை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்றான். குத்துவோம் என்ன, கத்தி பேசினா கத்தியால தான் பேசுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? சீமானை கொன்று விடுவோம் அப்படின்னு அர்த்தம், கத்தி வச்சு குத்திடுவோம்னு அர்த்தம். வெளிப்படையாக ஒருத்தன் வந்து வாக்குமூலம் கொடுக்குறான், நான் சீமானை கொலை செய்ய போறேன் அப்படின்னு. இது காவல்துறை உளவுத்துறை கணக்கெல்லாம் படாது, படாதா? காதில் விழுவுமா உள்ளதா உங்களுக்குலாம்? இது நாம் தமிழர் கட்சிக்காரன் ஏதாவது வந்து விமர்சிச்சு பேசிட்டா, ரொம்ப நக்கல் நையாண்டே பேசிட்டாலே உடனே ஒரு குண்டாசு போட்டு விட்டுறது. இது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? இது சட்டம் அரசாங்கம்ங்கிறது எல்லாருக்கும் சமமா இருக்கணும்ல, இருக்கா அப்படி? மிகவும் கேவலமான ஒரு போக்காக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. திமுக சார்ந்தவர்கள் என்ன செய்தாலும் சரி, சமூக யூடியூப்பை திறந்தீங்கன்னா அவ்வளோ கொச்சையாக ஆட்சி அதிகாரம் மாறும்பா. இன்றைக்கு திமுக இருக்கக்கூடிய அதிகாரம் நாளைக்கு மாறுப்பா. மாறுச்சுன்னா நீங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்கப்பா. இன்னைக்கு போட்ட வீடியோலாம் சேவ் பண்ணி வச்சுப்போம்லப்பா, அன்றைக்கு முதலமைச்சர் குறித்து இவர் தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி தண்டிக்கப்படுவீங்கப்பா. சட்டத்தின்படிப்பா தண்டிக்கப்படுவீங்க. ரொம்ப ஆடாதீங்கப்பா. என்ன அப்போ இந்த மாதிரியான கேவலமான நபர்களை வைத்துக் கொண்டுதான் திமுக கொள்கையை பரப்பி கொண்டிருக்கிறது. கொள்கையை வீட்டு ஒன்றும் கிடையாது. திராவிடம்னா என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்கணும்ல, அது கொடுக்கறது கிடையாது. என்ன பேசுவாங்க தெரியுமா? எங்க தளபதியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கிறதா? நேற்று முளைத்த காளான் நீ எங்க தளபதி பத்தி பேச முடியுமா? எங்க தளபதினா யாரு? ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
எங்க சின்னவரை பத்தி பேச முடியுமா அப்படின்னு பேசுறாங்க. நீங்க தளபதி தளபதி சொன்ன விஜய் நினைச்சிடாதீங்க, அவங்க சொல்ல ஸ்டாலினை. ஐயா ஸ்டாலின் அவர்களை இந்த மாதிரி அவரை பத்தி எப்படி பேசலாம், இவரை பத்தி ஏன் பேசக்கூடாதா? பேசக்கூடாதுன்னு சொல்ற பத்தியாடா, இதுக்கு இப்பதான்டா சனாதனம் சொல்ற பத்தியா? இதே கருத்து சுதந்திரமா? அப்படியே யாருமே உளவுத்துறை கண்டுக்காது, காவல்துறை கண்டுக்காது. நம்ம ஒரு யூடியூப்ல ஒரு பதிவு சின்னதாக போட்டா, ஒரு கம்யூனிட்டி டேப்ல போட்டா, ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டா உடனே கைது பண்றது. இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாடு அரசு இருக்கிறது. பார்த்து கொள்ளுங்கள். சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படுவதற்கு முன்பாக காவல்துறை, உளவுத்துறை முன் வந்து இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றிய கருத்துக்களை உறவுகளை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.